இன்றைக்கி ஒரு மினி samosa recipe பார்க்க போகிறோம். இது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு, ரொம்ப ஈஸியாக செய்யலாம். அதை எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். இதுக்கு நான் நூறு கிராம் மைதா மாவு நல்லா ஜெலிச்சிட்டு கொஞ்சமாக நான் கோதுமை மாவும் சேர்த்துருக்கேன் அதில். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு நம்ம பூரி மாவு மாதிரி நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கணும். ஒரே ஒரு டீஸ்பூனு இந்த அளவு மாவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு கெட்டியாக பிசைஞ்சு ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இப்போ வேக வச்ச ரெண்டு உருளைக்கிழங்கு நான் எடுத்திருக்கேன். நல்லா பாயில் பண்ணி சாஃப்டாக நல்லா இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நல்லா ஸ்மாஷ் பண்ண பிறகு ஒரு ஒரு ரெண்டு வெங்காயம் நான் நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஒரு கால் டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், இந்த மசாலாக்கு ஏற்ற மாதிரி. அதே மாதிரி கரம் மசாலாவும் கொஞ்சம் வச்சுருக்கேன் கால் டீஸ்பூனுக்கு. இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா இதை பிசைஞ்சு கொடுத்துடலாம். உருளைக்கிழங்கு மட்டும்தான் நம்ம பாயில் பண்ண போகிறோம். மற்றது எல்லாமே நீங்கள் சமோசாக்கு அப்படியே சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து வதக்கெல்லாம் வேண்டாம் எண்ணெய் ஊற்றி. இப்போ தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். நம்ம இது எல்லாமே நல்லா பெசரி கொடுத்துருவோம். இப்போ வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக நம்ம மினி சமோசா இல்லைங்களா, ஆனால் குட்டி குட்டியாக இருந்தால் போதும். சின்ன சின்னதாக இந்த மாதிரி கிள்ளி வச்சுக்கோங்க. இந்த இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருந்தால் போதும். இப்போ நம்ம இந்த மாவு வந்து நல்லா நம்மளுக்கு ஒரு பத்து நிமிஷத்தில் சாஃப்டாக இருக்குது. இந்த மாதிரி சப்பாத்தி சைஸ்க்கு நீங்கள் உருண்டை எடுத்துக்கோங்க. சப்பாத்தி சைஸ்க்கு நம்ம திரட்டணும். இந்த மாதிரி திரட்டிக்கிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஒரு ப்ளஸ் மாதிரி கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது இந்த பெரிய சைஸ்லேயே உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதே மாதிரி மசாலா உள்ளே வச்சு நம்ம இது பண்ணலாம். நம்ம மினி சமோசான்றதுனால நம்ம அதையும் வந்து நம்ம இப்படி ஒரு குறுக்க கோடு போட போகிறோம். திருப்பி இப்படி ஒரு கோடு. இப்போ நான் இது எல்லாத்துலேயுமே மசாலா சென்டராக வச்சுருக்கேன். அது பத்துற அளவுக்கு வச்சுக்கோங்க. நம்ம மாவுக்கு நம்ம ஷீட்டுக்கு ஏற்ற மாதிரி மசாலா வச்சுக்கோங்க. அதிகமாக வச்சிங்கன்னா பிரிஞ்சு வரும். இப்போ நம்மளுக்கு இந்த மூணு கார்னர் கிடைக்கும் இல்லைங்களா, அந்த மூணு கார்னரில் இப்போ இந்த எட்ஜு ஒரு ஒரு எட்ஜையும் நம்ம ஒன்றா சேர்த்துக்கிறோம். இந்த கேப்பு வந்து உங்களுக்கு தண்ணி தொட்டும் பண்ணிக்கலாம், இல்லை லைட்டாக விரல்ல எண்ணெய் வச்சும் நீங்கள் ஃபுல்லாக சீல் பண்ணிக்கோங்க. நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி அழுத்திட்டு இந்த எட்ஜ் இருக்கு இல்லைங்களா, இதையும் இதோடு சேர்த்துட்டிங்கன்னா இந்த ரெண்டு இது இருக்கும், இந்த ரெண்டையும் ஒன்றா சேர்த்துருங்க, அவ்வளோதான். ஸோ நம்மளுக்கு இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு மினி சமோசா சூப்பராக நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு நம்ம ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு நல்லா காயணும் எண்ணெய், இல்லைன்னா உங்களுக்கு எண்ணெய் இழுத்துக்கும். நல்லா பொரியும் போது கொஞ்சம் சிம்மரில் வச்சுக்கோங்க, ஒரு மீடியம் ஃப்ளேமில் கூட வச்சுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு கோல்டன் கலராக ஆனோடனே நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்முடைய ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் ஹெல்த்தியாக பண்ணலாம். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங்.